வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிற நம்பிக்கையில தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. இவ்வளோ நாள் நம்ம பார்த்த பதிவுகளிலேயே இதை ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பதிவாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பதிவை முழுமையாக பார்க்கக்கூடிய கும்பம் ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் 2026வது வருடம், அதாவது இன்னும் ஒரு மாதத்தில் பிறக்கக்கூடிய இந்த அடுத்த வருடம், ஏன்னா இப்போ இது நவம்பர் ஆரம்பம் ஆயிருச்சு, இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த டிசம்பர் முடிஞ்ச உடனே 2026 புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டில் 2026 இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கணும். இந்த ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லவை இவர்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான அந்த வழிமுறைகள் என்ன, இந்த கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது, நம்ம எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர்கள் வாழ்க்கைக்கான சில வேற எங்கும் கிடைக்காத சில முக்கிய கணிப்புகளை நம்ம பதிவுகள் மூலமாக கொடுத்துட்றோம். அதனால தான் நம்ம பதிவுகளுக்கு நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய ஆதரவு. எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ்வாழ் மக்கள் கூட நம்மளுடைய பதிவுகளை பார்த்து ஆஸ்திரேலியா, கனடா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலேருந்துமே நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஐயா உங்கள் பதிவு பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையை சொல்லணுன்னா அந்த நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய தேடல் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பதிவுகள் உங்கள் கண்ணில் படுது. இதை நீங்கள் கேட்குறீங்க, மனதில் ஒரு மாற்றத்தை பார்க்குறீங்க. அந்த மாற்றம் நிலையான ஒரு நல்லதற்கான வழிவகுத்து கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் கும்பராசிக்காரர்கள் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த பதிவை பார்த்துருங்க, சரிங்களா? எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் எல்லாத்துக்குமே ஏற்படுத்திட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு இன்னைக்கு வாங்கினவங்களே தான் திரும்ப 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 ஐயா எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. இது உண்மையிலுமே நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு கிடைத்த வெற்றி, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குன்னு ஆழமாக நம்பினவங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறிடும்பா, நான் யார் நம்புறேனோ இல்லையோ, என்ன நான் நம்புகிறேன், என்னால் என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நான் கண்டிப்பாக எனக்கான சூழ்நிலையை மாற்றி காட்டுவேன்னு யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த மூலிகை சாம்பிராணி போய் சேர்ந்துருக்கு. அதுதான் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்குறேன். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்கள், 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்கள் எல்லாமே இப்போ வரைக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கும். வேணுன்றவங்க அந்த ஆஃபரில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு ஏன் இந்த நேரத்தில், ஏன் இத்தனை வருடங்கள் கழித்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன மாற்றங்கள் வர காத்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல கும்பம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த சில பதிவுகள் இதுக்கு முன்னாடி இந்த ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் போடும்போது நம்ம மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். கடந்த கால பல வருடங்களாக இவர்கள் என்னென்ன வேதனைகள்லாம் அனுபவிச்சிருந்தாங்க, என்னென்ன சோதனைகள்லாம் எதிர்கொண்டாங்க, தன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படின்றதெல்லாம் எப்படி இவர்கள் கண்ணெதிர பார்த்து மனசுடைஞ்சு போனாங்க, யார் யாரெல்லாம் நம்புனாங்க, அவங்கெல்லாம் எப்படி மாறிட்டாங்க, நம்பிக்கை துரோகிகள் யாரு அப்படின்றது எல்லாத்தையுமே இவங்க பார்த்துருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து எப்படி தன் வாழ்க்கையில் இன்னைக்கு தடுமாறி ஏதோ ஒரு ஓரத்தில் இவங்க மனசில் இருக்கிற ஒரு நம்பிக்கை தான், சரி கண்டிப்பாக நாளைக்கு நம்ம லைஃப் மாறிடும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை அவட வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கான இந்த 2026 ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வீழ்ந்தவர்கள் ஒரு நாள் எழுந்து நின்று தான் ஆகணும், இறங்கினவங்க ஒரு நாள் ஏறி தான் ஆகணும். அப்போ இத்தனை வருட காலமாக கடந்த 8 வருஷம்னா ஒரு 10 வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்தோம்னா எல்லா விதமான அந்த தடங்கல்கள், தாமதங்கள், நம்பிக்கை துரோகங்கள், தோல்விகள், இது போன்ற இந்த சோதனை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க, கண்ணெதிர பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் எப்படி இருக்க போகுது, இந்த மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் யார், சொந்தக்காரங்களாகட்டும் நண்பர்களாகட்டும், இவங்கெல்லாம் முன்ன எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம சூழ்நிலை சரியில்லைன்னு எப்படி மாறினாங்க, நம்மளை எந்த அளவுக்கு கோவப்பட வச்சாங்க, கத்த வச்சாங்க, பேச வச்சாங்கன்றது எல்லாத்தையுமே கும்பராசிக்காரங்க பார்த்தாச்சு. இவை அனைத்தையும் பார்த்த கும்பராசிக்காரர்கள் இனி எழுந்து நிற்க வேண்டிய நேரம் ஆரம்பம். இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு நான் ஒரு விஷயத்த ஆழமாக நம்பிக்கையோடு சொல்கிறேன். நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த பதிவு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதற்கான அந்த நேரம், அந்த நல்ல நேரமாகட்டும், நல்ல அதிர்வலைகளாகட்டும், நல்ல சிந்தனைகளாகட்டும், யார் யாருக்கெல்லாம் ஆரம்பமாகுதோ அவங்க கண்ணுக்கு மட்டும்தான் நம்ம பதிவுகள் பட்டிருக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே, ஏன்னா கோடிக்கணக்கான நபர்கள் யூடியூப் பார்க்குறாங்க, சரிங்களா? அதில் சில கோடி நபர்கள் தமிழ் வீடியோஸும் நிறைய பார்ப்பாங்க, சரிங்களா? அப்போது பல கோடி காணொளிகள் இங்கே யூடியூப்பில் கிடக்குது, ஏகப்பட்ட வீடியோ கிடக்குது. இதில் இத்தனை கோடிகள் உள்ள இந்த பதிவுகளில் நம் பதிவு, இந்த பதிவு குறிப்பாக கும்பராசிக்காரங்க உங்கள் கண்ணில் பட்டிருக்குதுன்னா காரணம் இல்லாமல் இல்லை. நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறேன், ஒரு புல் பூண்டு அசைஞ்சால் கூட இந்த உலகத்தில் காரணம் இருக்குது, காத்தடிக்கிறதுனால தான் அது அசையுது. அதே போல தான் இங்கே ஒவ்வொன்றும் உங்கள் கண்ணில் படுவது அனைத்திற்கும் அதில் வந்து கடவுள் ஏதோ ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல வர்றாரு. ஏன்னா மனிதர்கள் மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உங்களுக்கு இதில் எந்த கேட்டகரி நபர்கள் இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லது நினைக்கிறாங்களோ அவங்க மூலமாக சில சிம்டம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவர்கள் மூலமாக சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்து சேரும். அவை அனைத்துமே கடவுள் வந்து ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்திகளாக கூட இருக்கலாம். அப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இத்தனை வருடங்களாக நீங்கள் பார்த்த வேதனைகளையும் சோதனைகளையும் இனி கடந்து, நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு பதிவுலையும் இந்த கும்பராசிக்காரங்களை பற்றி சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஐயா ஒரு காலத்தில் உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்பட்டிருப்பாங்க, உங்கள் லைஃப் ஸ்டைலை பார்த்து எல்லாரும் காப்பி அடிச்சிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அந்த அனைவரும் பார்த்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்ட அந்த காலத்தை திரும்ப நீங்கள் உருவாக்க போகிறீங்க, திரும்பவும் அந்த இடத்த அடைய போகிறீங்க. இந்த நான் சொன்ன மாதிரி கடந்த 7, 8, 10 வருடங்களாக இழந்தவை என்னென்னலாம் இழந்தீங்களோ அதை அனைத்தையும் மீண்டும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இதில் வந்து இந்த கும்பராசியில் சில நபர்கள் சில முக்கிய உறவுகளை கூட இழந்திருப்பாங்க, புரியுதுங்களா? பிரிஞ்சிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இனி வரக்கூடிய காலத்தில் பிரிந்த நபர்களும் ஒன்று சேரக்கூடிய அந்த நல்ல ஒரு எதிர்காலத்தை ஈர்க்கக்கூடிய மனிதராக தான் இந்த கும்பராசிக்காரங்க இனி மாறணும். ஐயா, கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க இருக்குது இந்த 2026 அப்படின்றது எல்லாமே 2026 ஆரம்பமாகிறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் என்னென்ன கிரகநிலைகள் உங்களுக்கு வருதுன்றத. ஆனால் அதுக்கு முன்னாடி அடிப்படையிலேயே நீங்கள் ரெடியாகக்கூடிய சில விஷயத்தை தான் நான் இந்த பதிவு மூலமாக முன்னாடி நான் சொல்லிடணும்னு நினச்சேன். ஏன்னா அதுக்கான நேரம் இதுதான். இப்போ இதுக்கான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் 2026 ஆரம்பமாகும் போதே உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் என்னென்னா, இனி உங்கள் வாழ்க்கையில் நெகட்டிவாக பேசுகிற எந்த நபர்கள்கிட்டையும் நீங்கள் அதிகமாக பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், கும்பராசிக்கார நண்பர்களே, யார் யாரெல்லாம் அதிகமாக நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கன்னு முதல்ல உங்களை சுற்றி யார் அப்படி இருக்காங்கன்றதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல அதிர்வலைகளை உங்களுக்கு உங்கள் பக்கம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான் மீண்டும் நீங்கள் நல்ல நிலைமையை அடையிறது. ஓகேவா? ஆனால் இந்த நேரத்துலையும் எதை எடுத்தாலும் நெகட்டிவாக பேசுகிறவங்க, எதை எடுத்தாலும் எனக்கு அது ஆகாது இது ஆகாது என் லைஃபே அவ்வளோதான் சொல்லி அதையும் இதையும் சொல்லி உங்கள் மனசை இன்னுமே நோகடிக்கக்கூடிய நபர்களிடமிருந்து கொஞ்சம் நீங்கள் விலகி இருக்க வேண்டிய நேரம்.
ஏன்னா இந்த இடத்துல இங்கே இருந்து இந்த மைண்ட் செட்டில் இதை பண்ணாதான் இது கிடைக்கும்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வரைமுறை இருக்குது. அதை அடைபவர்கள், அதற்கு தயாராகுபவர்கள், அந்த இடத்திற்கு வருபவர்கள் தான் அதுக்கான முன்னேற்றத்திற்கான இடத்தை கையில் பிடிக்கிறாங்க. அப்போ கும்பராசிக்காரங்க மீண்டும் எழுந்து பழைய ஒரு வாழ்க்கைக்கு, ஒரு காலகட்டத்தில் நம்மளை பார்த்து எல்லாருமே இவங்களை வாழ்ந்தால் இவங்களை மாதிரி வாழணும்பா அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைலில் தான் நிச்சயமாக பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. அந்த லைஃப் ஸ்டைலை இனி நம்ம கையில் பிடிக்கணும். இனி நம்ம அந்த காலத்தை மீண்டும் இங்கே உருவாக்கிக்கணும். ஏன்னா இங்கே அதுவாக மாறும், அதுவாக நடக்கும்னு நீங்கள் நேரமும் காலமும் பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தால் நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது. அது அதனுடைய கடமை சரிவர செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். நேரங்கள் காலங்கள் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைத்ததை நடத்தி காட்டணும் அப்படின்னா பிள்ளையார் சொல்லி நம்ம கட்டம் தான் முதல்ல போடணும். அப்போ கும்பராசிக்கார நண்பர்களே, முதல் விஷயம், இனி நெகட்டிவாக பேசுகிற எந்த நபர்களிடமும் நீங்கள் எந்த கான்டாக்டும் பெருமளவுக்கு வச்சுக்காதீங்க. என்னென்னா என்ன அப்படின்றதோட வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இதுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, கும்பராசியில் பிறந்தவர்கள் கடந்த சில வருடங்களாக ஒருவேளை இந்த கடவுளின் மீதே கோபமே ஏற்பட்டு கோயிலுக்கு போகாமல், ஆல்ரெடி நான் கோயிலுக்கு போயிட்டு தாங்க இருந்தேன், வழிபாடுகள் செஞ்சுட்டு தான் இருந்தேன், வாரம் ஒரு வாட்டியாவது நான் கோவிலுக்கு போயிடுவேன், மனசார போய் இறைவனை வழிபடுவேன். ஆனால் இந்த கடந்த சில வருடங்களாக எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, இவ்வளோ கஷ்டம்னு எனக்கே டென்ஷன் ஆகி கோபமாகி நான் கோயிலுக்கு கூட போகிறதே இல்லை, போய் மட்டும் என்ன எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் போகாமே விட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இனி எந்த விதமான எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காம நீங்கள் எப்பவும் போல் வாரத்தில் ஒரு முறைனாலும் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு 10 நிமிஷம் மனசார போய் வழிபட்டுட்டு வந்துருங்க. வேறு எதுவும் நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் இதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல. நீங்கள் ஆல்ரெடி கோவிலுக்கு போயிட்டு இருந்துட்டு இப்போ நான் நிறுத்திட்டேன் போகிறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தால் இனிமே தயவு செஞ்சு போங்க, மனசார வழிபட்டுட்டு வந்துருங்க. சரிங்களா? ஏன் இதை நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் கடைசியாக. சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒருவேளை நான் கோவிலுக்கே போகிறது இல்லைங்க, எனக்கு இறை நம்பிக்கையில் கூட நம்பிக்கையே இல்லை, இறை வழிபாட்டில் கூட எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில நபர்கள்லாம் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். நீங்கள் கோவிலுக்கு போகிறதும் போகாததும், நீங்கள் அதாவது ஒரு மனிதன் இவங்களை தான் வழிபடணும், இவங்களை தான் வந்து இந்த கோவிலுக்கு தான் போகணுன்னு யாரும் யாரையும் வந்து சொல்ல முடியாது. அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகப்படி உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள பரிகாரங்கள் வழிபாடுகள் ரீதியாக வேணால் இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பகவானை போய் நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய உரிமை தான் அந்த ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ கோவிலுக்கு போயிட்டு இருந்து ஒரு வேளை போகாமல் இருக்கிறவங்க இனிமேல் எப்பவும் போல் போங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களிடம் உள்ள ஒரு மைனஸ், பெரிய மைனஸ் என்னென்னா, மனசில் தேவையற்ற பயத்தை இனி நீங்கள் தூக்கி எறிஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னா நம்மக்கிட்டையும் சில விஷயங்கள் எல்லாம் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். நம்மளும் சில முக்கிய முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். அது கஷ்டப்பட்டாவது நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை பண்ணாதான். ஏன்னா இங்கே வந்து இதை பண்ணால் உங்களுக்கு இது நடக்கும், இந்த மந்திரத்தை சொன்னால் இது நடக்கும்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் உங்ககிட்ட இதை மாற்றினா தான் நடக்கும். இதுதான் நடைமுறையில் உண்மை, இதுதான் நடைமுறையில் சாத்தியம். சரிங்களா? இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள மாறுங்கன்னு சொல்லி அவங்க மாறினா உங்களுக்கு நல்லது நடக்குமாலாம் கேட்டால் கிடையாது. நீங்கள் மாறினா தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்போ கும்பராசியில் பிறந்தவர்கள் இனி உங்கள் மனதில் தயவு செஞ்சு தேவையற்ற சிந்தனைகளையும் மற்றவர்களுடைய பேச்சை கண்ணை மூடிட்டு நம்பிட்டு மனசுக்குள்ளே பயந்துக்காதீங்க. பயம், மனதில் தேவையற்ற பயம் உங்களுடைய முதல் எதிரி. கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த பயமும் அந்த குழப்பமும் தான் இவங்களை மன அழுத்தத்துக்கு அடிக்கடி எடுத்துகிட்டு போகுது. அப்போ இனி அதுக்கு நீங்கள் இடம் தராமல் இருக்கணும்னா இருந்து தான் ஆகணும். நீங்கள் அதுக்கு இடம் தரக்கூடாது. சரிங்களா? அடுத்த நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிச்சயம் தினம்தோறும் உடற்பயிற்சி மற்றும் தியானம் இரண்டுமே மேற்கொள்ள வேண்டும். எந்த வயதினராக இருந்தாலும் அந்த வயதிற்கு ஏற்ற சிறந்த உடற்பயிற்சிகளை செய்து தினம்தோறும் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது கண்களை மூடி உங்கள் மனதை தெளிவுபடுத்துங்கள், அமைதிப்படுத்துங்கள். இது கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும், நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் உடல் மனசளவில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மனசளவில் பாதிக்கப்பட்டுட்டாலே உடம்பை கவனிக்கவே மாட்டாங்க. அவ்வளோதான், மறந்துடுவாங்க. டைம் சாப்பிட மாட்டாங்க, சரியாக தூக்கமே வராது உங்களுக்கு, தூங்கவே மாட்டாங்க. இதுவே அவங்களுக்கு பெரிய டிப்ரெஷனாக முகமெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். சில பேருக்கு அலர்ஜி வர ஆரம்பிச்சிரும். இதனாலேயே முகத்தில் இருக்கிற அந்த பொலிவே போயிடும், இருளண்டுன மாதிரி இருக்கும் முகத்தை பார்த்தா. இனி அது நடக்கக்கூடாது. ஏன் இதெல்லாம் நான் குறிப்பிட்டு இந்த பாயிண்டெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் தான் அடிப்படையிலேயே உங்களுக்கு மாற வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் மாறிடுச்சுன்னா நீங்கள் டோட்டலாகவே ஆள் வேறு மாதிரி சூப்பராக மாறிடுவீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. திரும்ப சொல்கிறேன், இதே ராசியில் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, இதே ராசியில் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அப்போ நல்ல நிலைமையில் இருப்பவர்கள் பெரும்பாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஒருவேளை தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் இது வரைக்கும் உங்கள் காதுக்கு வராமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ வந்திருக்கு. இப்போ நீங்கள் இனிமேல் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா மற்றவர்களுடைய பேச்சில் எதை எதெல்லாம் உங்கள் காதுக்கு வருதோ அதில் உங்களுக்கு நல்லதை நினச்சி சொல்கிறாங்களா கெட்டதை நினச்சி சொல்கிறாங்களான்றதை பொறுத்து உங்களுக்கான அந்த மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. சும்மா இப்போ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அங்கே யாராவது வந்து பார்த்துட்டு ஐயோ இது பண்ண இப்படி நடக்கணும் விளையாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டா கூட அதை உங்கள் மனசில் அப்படியே போட்டு அதை பற்றியே யோசித்து அதை பற்றியே பயந்துக்கிட்டு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் கும்பராசிக்காரங்க. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் யார் விஷயத்தை யார் வார்த்தைகளையும் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
இங்கே அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு உங்ககிட்ட அதையும் இதையும் பேசி பேசி உங்களை குழப்பி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதையே மனசுக்குள்ளே போட்டுட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் முதல்ல இடம் தராதீங்கன்ற. அதனால தான் உங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுறாங்க எல்லாரும். உங்களை வந்து நீங்கள் எப்படிப்பட்ட நபர், நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் வீக்காக இருக்கீங்க, உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணால் அவங்க தேவைகள் நடக்கும் அப்படின்றது எல்லாமே மற்றவர்கள் வந்து ஈஸியாக கணக்கெடுத்துக்கிறாங்க, ஈஸியாக உங்களை கண்காணிச்சிடுறாங்க. அதனால் அதற்கு நீங்கள் இனிமேல் இடம் தராமல் இருக்கணும் கும்பராசிக்காரங்க. சரிங்களா? அதே போல் குடும்பம் ரீதியாக சொந்த பந்தங்கள், நண்பர்கள், முக்கியமாக வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களிடம்லாம் அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தைகளை விடாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம். அதிகமாக கோவப்பட வேண்டாம். அதிக கோபம் கும்பராசிக்காரர்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறப்ப தெரிய வந்த ஒரே ஒரு விஷயம், கோபத்தில் நான் பேசிடுறேங்க, என்னை பேசவும் வச்சிட்றாங்க, டென்ஷனில் என்னை பேச வச்சிட்றாங்க, கத்த வச்சிட்றாங்க, நான் பேசிடுறேன், கடைசியாக பார்த்தீங்கன்னா அதனால எனக்கே கெட்ட பேர் வந்துடுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ராசிக்காரங்க. அப்போ பாருங்கள், அதாவது சடனாக ஒரு மனிதனை ஈஸியாக ஒரு மனிதனை கோவப்பட வச்சிடலான்னா அந்த மனிதன் வீக்காக இருக்கான்னு தான் அர்த்தம். சரிங்களா? கோபம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அது அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு அந்த ஆயுதம் அவன் பக்கமே திரும்பிடும். கோபம் இருக்கணும் தான் மனிதனுக்கு, ஆனால் அளவோடு இருக்கணும். எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். இங்கே நம்மளை வேணும்னே கோவப்படுத்திடணும்னு நினச்ச ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அங்கே நீங்கள் கோவப்படாமல் அமைதியாக கடந்து செல்வது தான் புத்திசாலித்தனம். இதை தான் எப்போவுமே கும்பராசிக்காரங்க ஃபாலோ பண்ணணும். அந்த ஒரு நிமிஷம் அப்படியே பல்ல கடிச்சிட்டு அமைதியாக நகர்ந்து போயிருங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. இடமாற்றம் கும்பராசிக்காரங்களுக்கு எப்போவுமே ஒரு விஷயம், ஒரு இடம் சரியில்லைன்னா நகர்ந்துறது நல்லது. அந்த இடத்த மாற்றலாம், அந்த இடத்த சொல்லி திருத்தலாம்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே யாரும் திருந்தவும் மாட்டாங்க, திருத்தவும் மாட்டாங்க. ஏன்னா இங்கே பலரும் தெரிஞ்சே சில தவறுகளை செய்பவர்களும் இருக்காங்க. கும்பராசிக்காரங்க உங்கள் லைஃப்க்கான ஒரே ஒரு விஷயம், ஒரு இடம் சரியில்லைன்னா நீங்கள் நவுந்துடணும். சரிங்களா? அப்போ நீங்கள் தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற சொந்த பந்தங்கள் உங்களுக்கு வந்து தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து முதல்ல எந்திரிச்சு நவுந்துடணும். அதுதான் நல்லது. ஆகவே இந்த 2025 முடியறதுக்குள்ளே இத்தனை விஷயங்களும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். குறிப்பாக இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய குடும்பம், இந்த கண் திருஷ்டின்னு நிறைய பேர் இந்த ராசிக்காரங்க சொல்லுவாங்க, ஏன் எனக்கு மேலே நிறைய கண்ணடிப்படுது, அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டி பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பார்வையை மேலே இருந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்திற்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயும் நிறைய கண் பார்வைகள் எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் குடும்பத்திற்கான பாதுகாப்பை நம்ம எப்போவுமே உருவாக்கிக்கணும். சரிங்களா? அதனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆன்மீக பொருட்கள், இந்த ஆகாச கருடக்கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோமதி சக்கரம், இந்த மாதிரி இயற்கையாக விளையக்கூடிய சக்தி வாய்ந்த நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களாக பார்த்து ஒரிஜினலாக வாங்கி வைங்க. ஒரிஜினலாக வாங்கி இதுக்காக நீங்கள் அதிக பணத்தை செலவு பண்ணிக்கிட்டோ அதிகமாக வந்து வாங்கி வைக்கணும்னா நான் சொல்லவே மாட்டேன். அளவோடு வாங்கி வைங்க. 1-2 வச்சா கூட போதும். வீட்டில் நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கோங்க. வீட்டில் எந்த விதமான கெட்ட சக்திகளும் அண்டக்கூடாது, நெகட்டிவான பார்வைகளும் உங்கள் பக்கம் தங்கக்கூடாது. சரிங்களா? அந்த அளவுக்கு குடும்பத்தை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். கும்பம் பெரும்பாலும் நான் அதான் சொல்லுவேன், குடும்பம் கும்பம் தான் ஒரு குடும்பத்துக்கான ஆணி வேராக இருப்பாங்க. எந்த ஃபேமிலியில் ஆகட்டும் எடுத்து பாருங்கள், அந்த கும்பராசியில் இருப்பவர்கள் அந்த குடும்பத்திற்கான எதிர்காலத்திற்கான தலையெழுத்தையே மாற்றிடலாம் அவங்க நினச்சா. அதனால தான் நான் சொல்லுவேன், கும்பம்னாவே குடும்பம் தான். குடும்பத்திற்கான ஒரு குடும்பத்திற்காகவே வாழ்பவர்களாக இருப்பாங்க, குடும்பத்திற்கான அந்த முக்கியத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க, குடும்பத்திற்கான எதிர்காலத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருப்பாங்க, குடும்பத்துக்காக தான் ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க, அப்புறம் தான் தனக்கான விஷயத்தையே யோசிப்பாங்க. அதுதான் கும்பராசிக்காரங்க. ஆகவே இத்தனை கடமைகள் உங்களுக்கு இருக்குது, இத்தனை பொறுப்புகள் உங்களுக்கு இருக்குது. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு ஜென்மத்தில், இந்த ஒரு ஊரில், இந்த ஊரில், இந்த பேரில், இந்த குடும்பத்தில் இந்த ஒரு முறை தான் நம்ம வாழ போகிறோம். அப்போ இங்கே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளவும் இருக்குது. சரிங்களா? 4 திசையிலும் நம் பார்வைகள் இருக்கணும். ஆகவே கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கேயோ எவனோ உட்காந்துட்டு கத்துறான்னு நினச்சிடாதீங்க, உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான். கொஞ்சம் நீங்கள் இதெல்லாமே ஆழமாக டிஸ்கஸ் பண்ணி உங்கள் மனசுக்குள்ளே அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் பல உண்மைகள் உங்களுக்கே தெரிய வரும். எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பை நல்லபடியாக மாற்றி இருக்கலாம்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஐயோ நம்ம நினச்சிருந்தா அப்படிலாம் மாற்றிருக்கலாமோன்னு. ஆகவே இங்கே நம்மளை மீறி எதுவும் நடக்காது. இறைவனுடைய அருளும் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் நம்ம கூடயே இருக்கும். நல்லதை நினைப்பவர்களுக்கு மனிதர்கள் பக்கபலமாக இல்லைனாலும் இறைவனும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உற்ற தோழனாக இருப்பார்கள். கவலையே வேண்டாம். சரிங்களா? இனி வரும் காலங்கள் யாவும் நல்லதே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.